உங்க ஜென்ம ஜாதகத்துல, பிறந்த ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கோ அதே இடத்துல இப்போ கோச்சாரத்துல சனி செவ்வாயை வந்து டச் பண்ணி போகுது அப்படின்னாலும், இல்ல பிறந்த ஜாதகத்திலேயே சனி எங்க இருக்கோ அதே இடத்துல செவ்வாய் டச் பண்ணி போகுது அப்படின்னாலும் கடன் சுமை, கடன் தொல்லை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்க ஜென்ம ஜாதகத்தை செக் பண்ணலாம். நல்லா இருந்தா திடீர்னு இவ்வளோ கடனாளி ஆவேன்னு நான் எனக்கே தெரியாதுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க ஜாதகத்துலலாம் இந்த அமைப்பு இருக்கும். அதே போல பிறந்த ஜாதகத்துல கேது எங்க இருக்கோ அதே இடத்துல கோச்சாரத்துல செவ்வாயோ சனியோ கடனாலும் கடன் தொல்லை இருக்கும். ஸோ இது கடன் வாங்கவே கூடாதுன்னு நினச்சாலும் கடன் வாங்கி கடன் வாங்கி ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், இப்படி கடன் கடனாக ஆகி பெரிய கடனாக மாறத்தெல்லாம் இது போன்றது ஒரு அமைப்பு கொண்ட ஒரு காலகட்டமாக இருக்கும். இது போக கேது மேலே பிறந்த கால கேது, அந்த கேது மேலே குரு டிராவல் ஆனாலும், பிறந்த கால குரு மேலே கேது டிராவல் ஆனாலும் கடன் சுமை இருக்கும். ஸோ ரீசெண்டாக இது போல் நிறைய ஜாதகங்கள் எல்லாம் என்கிட்ட வந்தது, செக் பண்ணேன். பார்த்தா என்ன ரீசன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்பெல்லாம் இருந்தது தான் மேஜரான ஒரு ரீசன். ஸோ கடாலாண்மையான கடன் தொல்லையெல்லாம் இருக்குன்னா அந்த கடனை வந்து எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வரணும், பண வரவை எப்படியெல்லாம் நம்ம வந்து வர வைக்கணுன்ற சில நுணுக்கமான விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம பண்ணாலே பெரும்பாலுமான கடன் சுமையெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை பற்றி.